படர்தாமரைக்கு ஒரு சிங்கிள் ஹெர்பா என்ன லீவ்ஸை யூஸ் பண்ணலாம், என்ன மூலிகைகளை யூஸ் பண்ணலாம்? நம்ம அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம கண்ணு முன்னால் நிற்கிறது சீமை அகத்தி, Cassia alata. இந்த சீமையகத்தியானது Aspergillus niger, Aspergillus fumigatus, Candida albicans, Microsporum gypseum அப்படிங்கிற ஃபங்கஸ்களுக்கு எதிராக நல்லாவே வேலை செய்யுது. இந்த சீமகத்தியில் anthraquinones, fatty acids, steroids, terpenoids இருக்குது. லீவ்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ் ஆன ஃப்ளாவனால்ஸ் மற்றும் ஃப்ளாவோன்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல். இதோட என்ஹெக்சைன் மலசிசியா ஃபர்ஃபருங்கிற ஒரு லிப்பிட் டிபெண்ட் ஃபங்கஸ் செல் வாலை பிரேக் பண்ணுது. சீமேகத்தில் இருக்கக்கூடிய கொர்செட்டின் அப்படிங்கிற ஃப்ளாவனால் ஃப்ளுக்கோ ஃப்ளுக்கானசோல் எப்படி ஒரு ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டியை கொடுக்குமோ அதை ஒத்து இருக்குது இதோட ஆக்டி ஆக்டிவிட்டி. கீட்டோகோனசோல் வேலை செய்கிறது மாதிரி இது கேண்டிடா அல்பிகன்ஸ் மற்றும் மைக்ரோஸ்போரான் கேனிஸில் வேலை செய்யுது. திரும்ப திரும்ப படர்தாமரை வந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த இலைகளை சிறிதளவு சோடா உப்புடன் சேர்த்து அரைச்சி அந்த படர்தாமரை உள்ள இடங்களில் பட்டு போட்டுட்டு வரலாம். தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது இந்த படர்தாமரை மறையும். யூஸ் பண்ணி பாருங்கள். Simple remedy.